இல்லை, இப்போ முன்னாடி முதல்ல வந்து இதே திமுக பீரியடில் தான் 2006ல் நினைக்கிறேன், சென்னை சிங்கப்பூரா மாற்ற போகிறோன்னு இதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அப்போ மேயராக இருக்கும்போது ஓனிக்ஸ்ன்ற தனியார் நிறுவனத்தை கொண்டு வந்தார். தனியார் மயமாக்கல் இப்போ நடக்கலை, அப்போ தான் நடந்துட்டு தான் இருக்குது, தொடர்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக இந்த ரெண்டு ஜோனில் 5, 6ல் வேலை செய்கிற இவங்களை வந்து தனியார் மயமாக்கும் போது என்ன கேட்குறாங்கன்னா, தனியார் மயமாக்கல் வேணாம், நாங்கள் இங்கே உங்களுக்கு வந்து 15 வருஷமாக நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், இது தனியார் மயமாக்காத பணி நிரந்தரம் கொடுன்னு கேட்குறாங்க. அப்புறம் அதே ஏன்னா நீ தனியார் மயமாக்கினா சம்பளம் பாதியாக வந்துடும், அதில் இது பண்ண முடியாதுன்னு கேட்குறாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியுமா சமூக நீதினா என்னென்னு? இல்லை இன்பநிதி ஸ்டாலினுக்கு தெரியுமா? அப்போ எப்போ வாரிசு அரசியல் வந்துருச்சோ அப்போது இங்கே கட்சியை சித்தாந்தம்லாம் நீர்த்து போச்சு. அவங்கள மனுஷனாக பார்க்கல, மனுஷனாக பார்த்தா எப்போ கூப்பிட்டு பேசியிருப்பாங்க. அவங்க எப்படி குப்பை வாடுற வேலை செய்கிறாங்களோ அதை போலவே அவங்கள குப்பையாக மதிக்குது இந்த அரசு, நிர்வாகம், ஆட்சியாளர் எல்லாமே. அதனால தான் இல்லை மகளிர் ஆணையத்துலேருந்து வந்து பார்த்துருக்கணும், மேயர் வந்து பார்த்துருக்கணும், தேசிய எஸ்சிஎஸ்டி ஆணையமோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிதிராவிட ஆணையமோ தலித் மக்களாக வந்து பார்க்கணும்ல, யாருமே வந்து பார்க்கலையே. ஏன்? இப்போ என்னென்னா அன்டச்சபிலிட்டி, தீண்டாம தான். குப்பை வர்றவங்களா அவங்க தள்ளி நில்லு நம்ம சொல்லுவோம்ல இயல்பா, அந்த அந்த தீண்டாமை மனோபாவம் தான், அந்த சாதிய மனோபாவம் தான். இவனெல்லாம் என்ன மதித்து கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும், இவனெல்லாம் என்ன, இவனெல்லாம் ஒரு ஆள், இவனை கூப்பிட்டு நம்ம பேசுவோம்ல, அது போல தான். அப்போ முதல்ல நீ என்ன மனுஷனாவே மதிக்கலையே, 4 பெண்கள்ல கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கணுமா இல்லையா, வந்து பார்த்துக்கணுமா இல்லை? துணை முதலமைச்சர் ஏன் பார்க்கல? அப்போ எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படையாக சாதியும் பணமும் இதுதான் தீர்மானிக்குது. இந்த விஷயத்துல அதுதான் இருக்குது. பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ஓட்டு உரிமைன்ற ஒன்று இவங்க கையில் இருக்குது. இவங்க எதுக்கு மதிக்கலையோ இல்லையோ, கண்டிப்பாக இவங்களுடைய வாக்குகளை வாங்கணுன்றதுக்காகவே கண்டிப்பாக வருவாங்க. அரசும் வரும், இவங்களுடைய போராட்டம் வர வைக்கும், கண்டிப்பாக எதிர்கொள்ளும். நிறைய பிரச்சனை இருக்குது திமுக கவர்மெண்ட்டில். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில் போராடுறாங்க, பெண்கள் உண்ணாவிரதங்கிறாங்க. கண்டிப்பாக இது தேர்தலில் பிரதிபலிக்கும், இது எல்லா பிரச்சனையாக மாறும். கண்டிப்பாக இந்த மக்கள் வெல்வாங்க.